வணக்கம். இன்னைக்கு நம்ம கோதுமை குருணை உப்புமா செய்ய போகிறோம். வானல் சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம், அடுத்து வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கேரட்டு சேர்த்துக்கலாம், பீன்ஸை சேர்த்துக்குங்க. இப்போ அடுத்ததாக சுத்தம் பண்ணி வச்சிருக்க கீரையை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரையை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. காய் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம அடுத்ததாக வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். காய் வெந்துட்டான்னு திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கோதுமை குருணாவை அதை சேர்த்துக்கலாம். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. சூப்பரான சுவையான உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.